அன்பிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்களா அவருடைய அன்பு? வேதம் சொல்லுகிறது, துரோகிகளுக்காக அவர் வந்தாருங்க. சிறையில் இருக்க பிள்ளைகளை விடுதலையாக்க முடி வந்தார். அந்த வார்த்தை நான் என்னுடைய ஜெபத்திலே என் ஆவிலே கேட்டோட நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே அன்பு அவ்வளோ பெருசாப்பா. ஆமகளே, அன்பு என்பது ஒரு காலம் தணிந்து போகாது. அன்பு தாங்கும், சகலத்தையும் தாங்கும். அன்பு என்றால் என்ன தெரியுமா தேவ ஜனமே? உனக்காக எனக்காக தேவன் இறங்கி வந்த தேவனுக்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மாயையை பின்பற்றி கொண்டிருக்கிறாயே. பாருங்க, தேவனுடைய நீதியை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய நீதி எப்படி இருக்கிறது? ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, நான் நீதி உள்ளவள் தான், நான் தேவன் ரட்சிக்கப்பட்ட ஜனம், ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டேன், நான் ஒரு நல்ல வாழ்க்கை தாங்க வாழறேன், என்கிட்ட நீதி இருக்குன்னு சொல்றீங்களா? நம்முடைய நீதி எப்படி இருக்கிறது? நம்முடைய நீதிக்கும் தேவனுடைய நீதி எப்படி இருக்கிறது? பாருங்க, உங்க ஜெபத்தில்.